Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து, இன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சி. அதாவது குரு பகவானானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டுத்துப்படியுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் குரு பெயர்ச்சி. மே 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி. அது வந்து டைமிங் மட்டும் மதியம் 1 மணிக்கு ஒன்றும் 5:30 மணிக்கு ஒன்றும் மாற்றி சொல்லுவாங்க. அது எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி தான் வந்து குரு பெயர்ச்சி. மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு, அதாவது தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். அதே மாதிரி உழைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளும் இந்த நாள் தான். ஏன் அப்படின்னா உங்களுடைய கிரகநிலைகள் அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க இந்த மாதம் அப்படின்னா வேறு லெவலில் நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்புகளை வந்து அடையிறதுக்கு பாக்கியம் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தோட கிரகநிலைகள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல புதன், செவ்வாய், ராகு இந்த கிரக சேர்க்கை இருக்கிறது. 5ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு ஆரம்பத்தில் இருந்தாலும் மதியத்துக்கு மேலேயோ ஈவினிங்கோ வந்து குரு 6ஆம் இடத்துக்கு மாறிடுவார். 6ஆம் இடத்துல குருன்றது அமைப்பு வரும். வழக்கம் போல் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து உங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு. அதாவது 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதம் அப்படின்றது யோகமான மாதம்தான். அது வருஷத்தில் ஒரு முறை தான் வரும். அது இந்த மாதம் வருது. ஸோ பயன்படுத்தி கொள்வது மிக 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 முக்கியம். ஏன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து எப்பேற்பட்ட வறுமையில் இருக்கக்கூடியவனுக்கும் பணம் அப்படின்றது வர துவங்கும். அந்த அளவுக்கு வந்து சுக்கிரனோட இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முக்கால்வாசி நீங்கள் நல்லது நல்லது எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் முக்கால்வாசி சுக்கிரன் தான் வச்சுருக்கிறார். அதுதான் உண்மை. ஏன்னா நல்ல பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, நல்ல உணவு சாப்பிட்றது, ரிச்சான ஒரு அதான் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதை விட ரிச்சாக இருக்கிற விஷயங்கள். ஸோ இதெல்லாமே வந்து சுக்கிரனோட தான் வரும். அதே மாதிரி பஞ்சு மெத்தையில் தூங்குறது எல்லாம் சுக்கிரனோட தான் வரும். நல்ல வாகனம், உங்களுக்கு காடின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ நல்ல வாகனம், பெரிய லக்ஸரி கார் வாங்குறது அதெல்லாம், அதாவது சுக்கிரனோட அருள் கொஞ்சமாவது இருந்தால் தான் வண்டி வாகனமாவது வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ சுக்கிரனோடது அதான். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சுக்கிரன்து என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது நல்ல ட்ரெஸ்ஸு போடுறது, புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு போடுறது, ஜிலுகு ஜிலுகுன்னு போடுறது, போட்டு ஜாலியாக இருக்கிறது. அதே மாதிரி சொந்த பந்தங்கள் கூப்பிட்டு அவங்களோட மகிழ்ச்சியாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோடது அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்ச்சின்றதே சுக்கிரனோடது தான், அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க அப்படின்னா நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியை நோக்கி தான் போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ சுக்கிரனோட தான் இது மேக்ஸிமம் வரும். ஸோ அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். சரிங்க சார், சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டெப்பில் ரெண்டாவது ஸ்டெப்புலேயே நடந்துடும். அதாவது நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். இப்போ நீங்களாக போயிட்டு ஒரு விஷயத்தை போட்டு இழுக்கிறதுக்கும் பிரபஞ்சம் ஒத்துழைப்போடு ஒரு விஷயத்தை இழுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எவ்வளோ பெரிய வறுமையில் இருக்கிறவனுக்கும் 5 சுக்கிரன் இருக்கும்போது கொஞ்சமாவது பணம் அப்படின்றது வரும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இப்போ நீங்கள் வந்து வராக்கடனோ இல்லை உங்கள்கிட்ட வந்து பேசிக்லேருந்தே வரேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து யாருக்கிட்டையாவது ஆல்ரெடி பணம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, அவங்க திருப்பியே கொடுக்கல அப்படின்னாலும் சரி, போய் கேட்டிங்கன்னா உடனடியாக கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அமௌண்ட் வந்துடும். இவன் இவ்வளோ கொடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினைப்பீங்க. அந்தளவுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கு பணம் வரணுன்ற அமைப்பு இருக்கிறதுனால இது நடக்கும். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அது அப்படி கிடையாது. யாருக்கிட்டையாவது ஏதாவது விஷயத்துக்கு வந்து நீங்கள் கேட்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் கேட்கலாம். போய் கேட்கும்போது ஈஸியாக வந்து அவங்க ஒத்துழைச்சி உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்தளவுக்கு இருக்குது. அதே மாதிரி வேலையை ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்டில் சொல்கிறீங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்குதாண்ணா அப்படின்ட்டு. ஸோ அப்போது அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது சேர்த்து உங்களுக்கு வேலை செய்ய இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாவே நடக்கும் அப்படின்றதுனால நீங்களே பார்த்துருக்கலாம். ஆல்ரெடி ஒரு 2-3 நாள் முன்னாடியே கூட வந்து பார்த்திங்கன்னா சில தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வந்து கொஞ்சம் வந்திருக்கும். வராக்கடனோ இல்லை திடீர் பண வரவு அப்படின்றது வந்திருக்கும். அது இந்த மாதம் ஃபுல்லாக கண்டினியூ ஆகும். அதனால் தொடர்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதத்தை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஜாலி பண்ணி தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வர்றதுக்கு அடுத்த அடுத்த வருஷம்தான் வரும்.
ஓகேங்களா? ஸோ மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதாவது இந்த மாதத்தை வந்து நீங்கள் வீணடிக்காதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது இன்னொரு சூட்சமும் என்ன அப்படின்னா, வெளியில் போகும்போது இந்த மாதம் கத்திரி அப்படின்றதுனால வெளியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் வந்து 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த டைமில் வந்து முக்கியமாக நீங்கள் அதிகமாக வெயிலில் சுற்றுறது தவிர்க்கிறது நல்லது. இதை வந்து எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட சூட்சமம் என்ன அப்படின்னா, உங்கள் உடம்புல நம்ம உடம்புல மூளையில் தான் வந்து தலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பமும் இருக்கக்கூடாது, அதிகமான குளிர்ச்சியும் இருக்கக்கூடாது. ஒரு லிமிட்டில் அது கொண்டு போனால் மட்டும்தான் நீங்கள் நம்ம வந்து உயிரோடு இருக்க முடியும். ஓகேங்களா? அதாவது அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தலையில் மட்டும் கடுமையான எலும்பு கொடுத்துருப்பாங்க, மண்டை ஓடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கடுமையான எலும்பு வந்து வச்சுருப்பாங்க இறைவன். ஸோ அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூளையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தண்ணி தான் ஜாஸ்தி, தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஜாஸ்தி. ஓகேங்களா? இப்போ அதிகமான மண்டையில் வந்து வெயில் காயும் போது அதிகமான வெப்பம் வந்து சூரிய ஒளி படும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்மளோட உயிராற்றல் இருக்கு இல்லையா, உயிராற்றல் வந்து மூளையில் தண்ணியாக வச்சுக்கிறதுக்கே நிறைய செலவாகும். மூளையில் ஈரப்பதம் வச்சுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா உயிராற்றல் வந்து நிறைய செலவாகும். இப்போது மண்டையில் இருக்கிற மொத்த தண்ணியும் வந்து சூரிய பகவான் உறிஞ்சிட்டார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உயிராற்றல் மொத்தம் அந்த தண்ணியை மறுபடியும் மறுபடியும் தண்ணி உருவாக்குறதுக்கே அது செலவாயிரும் உங்கள் உயிர் மொத்தம். அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக உங்களுடைய உயிர் வந்து காணாமல் போகும். அதாவது ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, சும்மாவே டயர்டாகிடும், எனர்ஜி மொத்தம் இப்போ லாஸ் ஆகிடும், எங்கே போகுதுன்னே தெரியாது. அதே மாதிரி நல்லா இப்போ ஒரு சூட்சமாக சொல்கிறோம், புரிஞ்சுக்கோங்க, மிகப்பெரிய சூட்சமம் அது. கிரகங்களோட தாக்கம் வந்து உங்களோட உயிராற்றல் வச்சு தான் மாறுபடும். இப்போ நீங்கள் அதிகமான உயிராற்றல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கிரகங்களோட தாக்கத்திலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்கன்னு அர்த்தம். அதாவது கிரகங்களோட பிடியிலேருந்து நீங்கள் விலகி போயிடுறீங்க, உங்கள் சுதந்திரத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உயிராற்றலே இல்லை, ரொம்ப டயர்டாகவே இருக்கீங்க, எப்போவுமே ஒன்றுமே முடியல அப்படின்ற மாதிரி உங்கள் உடம்ப நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கிரகங்கள் சொல்கிறது தான் உங்களுக்கு நடக்கும், நீங்களாலாம் முடிவெடுக்க முடியாது. ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய சூட்சமும். இதை யோசித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதம் வந்து நிறைய வெளியே சுற்றாதீங்க முடிஞ்ச வரைக்கும். வேலை இருந்தால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வந்து மேக்ஸிமம் தேவையில்லாத விஷயத்துக்கு உங்கள் வெளியில் போகாதீங்க. அப்படியே வெளியில் போனாலும் ஒரு கேப் மாதிரி தலையில் போட்டு போகிறது உங்கள் ஆற்றலை வந்து குறைக்காமல் அது சேவ் பண்ணும். நெகட்டிவ் என்ன ஏதாவது இருக்கா இந்த மாதம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வர அதாவது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அப்படின்றதுனாலையும் 4ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படின்றதுனாலையும் வண்டி வாகனத்தில் போகும்போது தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும். ஸோ இது முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி நெகட்டிவாக பெருசாக எதுவும் இல்லாத முழுக்க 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 நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த வந்து மே மாதம். அதே மாதிரி குரு வந்து 6ஆம் இடத்துல இன்றைக்கி மாற இருக்கிறதுனால மாறின அப்புறம் திருமணம் கைகூடாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. குரு பலனை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துல இருந்தால் குரு பலன் இருக்குது அப்படின்றது அர்த்தம். யாராவது ஒருத்தர் குரு பலன் இருந்தாவே நீங்கள் திருமணம் பண்ணலாம். குரு பலன் இல்லையே இன்னும் ஒரு வருஷத்துக்கு திருமணம் பண்ணக்கூடாதான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு குரு பலன் இல்லைன்னாலும் வரக்கூடிய ஜாதகருக்கு வரனுக்கு குரு பலன் இருந்தாலே போதுமானது. ஸோ ஆக மொத்தத்தில் தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். நீங்கள் வந்து எல்லா முயற்சிகளையும் உங்கள் லைஃப்பில் என்னென்ன முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா முயற்சியுமே வந்து இந்த மாதம் கண்டிப்பாக எடுங்க. அது வந்து கண்டிப்பாக பலிக்கும். வாழ்த்துக்கள். குருவே சரணம்.